அனைவருக்கும் வணக்கம். இன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் திரைப்படம் வெளிவர இருந்தது. அது தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. தியேட்டர் கிடைக்கவில்லை என்ற காரணத்தால். காரணம் அது இல்லை. கேப்டனுடைய மகன்கள் வளர்ச்சி அடைவது சில பேருக்கு பிடிக்கவில்லை. அரசியல் பழிவாங்கல் காரணமாகத்தான் படத்தை வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்று நான் கூறுகிறேன். படம் எல்லோரும் ஆவல் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள், இன்று ரிலீஸ் ஆகும் என்று. தடுத்து இருக்கிறார்கள். படம் எப்போது வந்தாலும் மிகப்பெரிய வெற்றியிடம் வெற்றியடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கேப்டன் ரசிகர்களாக நீங்கள் தடுக்க தடுக்க தான் தேமுதிகவும் தேமுதிகவின் வளர்ச்சியும் கேப்டனுடைய பிள்ளைகளின் வளர்ச்சியும் இன்னும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். முதல் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தடை போட போடத்தான் இன்னும் வேகமாக வளர்ச்சி அடையும். இன்னும் வேகமாக மக்கள் மனதில் தேமுதிக சிம்மா சிம்மாசனம் போட்டு அமரும். எங்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகின்ற நீங்கள்தான் பிற்காலங்களில் காணாமல் போகப் போகிறீர்கள். ஒரு சின்ன பையனை பார்த்து இவ்வளோ பயப்படுறீங்க பயப்படுறீங்க நீங்கள்.